Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான டேஸ்டியான சிம்பிளான வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு நல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றி கருப்பு வவ்வால் meenvaruval தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக ஒரு ரசம் வச்சு இந்த meenvaruval வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த meenvaruval எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சக்தி வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டுக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு மசாலாவுக்கு ஏற்ற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு காரமும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இப்போ நான் இந்த கருப்பு வவ்வால் மீன் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இன்றைக்கி இங்கே அரை கிலோ கருப்பு வவ்வால் மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். இது மீன் வறுவலுக்கும் சரி குழம்புக்கும் சரி ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எல்லா வகை மீன்லையும் இந்த மாதிரி மசாலா போட்டு செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. கடைசியாக தேங்காய் எண்ணெய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஊற்றி மீனில் மசாலா ஊற வைக்கும்போது நல்ல அந்த தேங்காய் எண்ணெயோட வாசனை வந்து மீனில் நல்லா கம கமன்னு பொரிக்கும் போது வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மசாலா உதிர்ந்து போகாமல் நல்ல மீனில் உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. மீனில் நல்ல மசாலா பூசி விட்டாச்சு. இப்போ மெயின் வந்து ஒன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுருங்க. எந்த அளவுக்கு மீனில் ஊறுதோ அந்த அளவுக்கு உப்பு காரம்லாம் பிடிச்சி மீன் ஃப்ரை சூப்பராக இருக்கும். இது ஒரு பக்கம் ஒன் ஹவர் ஊறட்டும். ஒன் ஹவருக்கு அப்புறம் பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீனை போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி மீனை போட்டிங்கன்னா மீன்லேருந்து மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். உடனே திருப்பி விட்டுறாதீங்க. இடையில இடையில திருப்பி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயும் ஹை ஸ்பீட்லேயும் வச்சு வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக meenvaruval ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்ல சூப்பராக டேஸ்டியாக வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு கருப்பு வவ்வால் meenvaruval ரெடி. இது ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஒரு ரசம் அல்லது கிள்ளி போட்ட சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.